பொருள் எல்லாருக்கும் உலகில்லை, பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய QR கோடு வச்சுக்கிட்டு தான் பூக்கடை அம்மாலாம் உட்காந்துருக்கு. இது ஒரே ஒருத்தர் தான் QR கோடு வைக்கலை. சாமி உண்டியல் மேலே QR கோடு வச்சுக்கல. பணம் பணம் பணம், இது ஒரு விஷயந்தான். மனுஷனை வந்து மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய விசேஷம். அந்த கோயிலில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், நீங்களே போய் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச அந்த துளசி தண்ணியில் நீங்களே உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணுங்க. இம்மீடியட் வர வேண்டிய பணம், நியாயமாக வர வேண்டிய அத்தனை பணங்களும், வியாபாரத்தில் செழிப்பு, இதெல்லாம் நடக்குது. என்ன மந்திரத்தை சொல்கிறது? இதுதான் ரொம்ப நல்ல மந்திரம். இது பேர் தனதா லக்ஷ்மி மந்திரம். வணக்கம். GV Communications YouTube channel சார்பாக மீண்டும் எங்கள் குழுவுடன் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. வழக்கமாக நாங்கள் மந்திரம், முத்ரா யோகா இதை பற்றி சொல்லிட்டே வரோம். இப்போ எனக்கே உள்ளுக்குள்ளே தோணுச்சு, எல்லாத்தையும் சொல்லிட்டோம், முக்கியமான விஷயத்தை சொல்லாத இருக்கிறோமே அப்படின்னு எனக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு வினா, ஒரு கேள்வி தான். பொருள் எல்லாருக்கும் உலகில்லை, அதுதான் இந்த கண்டிஷன். பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. முன்னெல்லாம் வந்து எந்த காரியத்துக்கு போனாலும் இப்போ வந்து அது வேறு, நட்பு ரீதியாகவே செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ சாதாரண கடையிலேருந்து என்ன பெரிய கடை வரைக்கும் போனோடனே ஒரு QR கோடு நீட்டுறாங்க. QR கோடு நீட்டி ஸ்கேன் பண்ணிங்க சார்னு. நான் கூட வந்து நினச்சேன், இது ரொம்ப படித்தவங்க, கம்ப்யூட்டர் படித்தவங்க, அவங்க இவங்க தான் செய்ய முடியும், நம்மெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு ரொம்ப நாளாக நான் கொஞ்சம் தயங்கிட்டே இருப்பேன். அப்புறம் அதை வாட்ச் பண்ணுவோம், எப்படி எப்படி மக்கள் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு. ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்ணிடுறாங்க. நம்ம வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்ணே அழகாக சொல்லுது, ஜிபேயில் பணம் போட்டுருங்கய்யா அப்படின்ட்டு போயிடுது. என்ன பெரிய பெரிய QR கோடு வச்சுக்கிட்டு தான் பூக்கடை அம்மாலாம் உட்காந்துருக்கு.
இது ஒரே ஒருத்தர் தான் QR கோடு வைக்கலை. என்ன, சாமி உண்டியல் மேலே QR கோடு வச்சுக்கல. இது ஒன்று தான் நான் ஒரு நண்பர்கிட்ட தமாஷா பேசிகிட்டு இருந்தேன். மற்ற எல்லா மக்களும் QR கோடு இம்மீடியட்டாக பேமெண்ட் அப்படின்னா உடனே ஜிபே ஓப்பன் பண்ணி. ஆக என்ன நினச்சி இப்போ நான் பொருள், தனம், தனம், பணம், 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 இது ஒரு விஷயந்தான் மனுஷனை வந்து எல்லா விஷயத்துலையும் அது அது அதுதான் இயக்குது. அது சில பேர்லாம் வந்து அந்த பணம் பண்ணுறதுல காலை முதல் சாயங்காலம் வரை அந்த கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துக்கிறாங்க. அங்கே பாம்பேயில் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஓப்பன் பண்ணிட்டாருன்னா திருப்பி சாயங்காலம் 5:30 மணிக்கு அதை க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் அவர் என்னமோ பார்க்குறாரு, நம்மளுக்கு ஒன்றும் புரிய ஒரே கிராப்பாக இருக்குது. அவர் திடீர்னு அவரே கத்திக்கிறார், ஓன்றார், திடீர்னு அவர் அம்மான்றார், திடீர்னு ஓன்னு. சாயங்காலம் பார்த்தா சோகமாயிடுறாரு, சாயங்காலம் பார்த்தா மகிழ்ச்சி ஆயிடுறாரு. ஆக பணம் வந்து ஒரு மனுஷனை இவ்வளோ தூரம் ஆட்டி படைக்குது. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்கள், நம்ம வளர்க்குற செல்ல பிராணிகள் எதுக்குமே அதை பற்றி கவலைப்படாது. ஆக இந்த ஆறாவது அறிவை படைத்த நம்மளுக்கு பணம் ரொம்ப முக்கியமாகி போச்சு. இதை வந்து முனிவர்கள் கண்டுபிடிச்சிக்கிறாங்க முன்னமே. கண்டுபிடிச்சி இந்த பணம் அப்படி ஒரு சமாச்சாரம் இல்லைன்னா ஒரு காலகட்டத்தில் மனுஷன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவான், மனிதர்கள் அனைவரும் டென்ஷன் ஆகிடுவாங்க அப்படின்றதுக்காக பல விஷயங்களை இந்த பொருள் தேவையான அளவுக்கு எவ்வளோ ஒரு மனுஷனுக்கு கிடைக்கணுமோ அதுக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப நான் மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நமதுக்கு இஷ்டமான தேவதை கடவுள் மகாலட்சுமி. இப்போது ஒரு பொண்ணு பார்க்க போனோம்னால பொண்ணு எப்படி இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவோம், பெருசுங்கெல்லாம் சொல்லுவோம், மகாலட்சுமி மாதிரி இருக்கிறப்பா. எனக்கு ரொம்ப நாளாக இதுக்கு அர்த்தமே தெரியாது என்ன கதைன்னு. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், ஓஹோ அவங்க வந்தால் மகாலட்சுமினா பணம் கொடுக்குற மாதிரி இருக்குது போல இருக்குது, ஆஹா சூப்பர் அப்படின்னு. யாரும் நம்மளை பார்த்து ஆண்களை பார்த்து குபேரமாக இருக்கிறான்னு சொல்கிறதே கிடையாது. என்ன ரொம்ப ரேராக தான் சொல்கிறாங்க. ஆனால் பொண்ணை பார்த்து வந்து என்ன எப்படி பொண்ணு நல்லா இருந்துச்சா, ரொம்ப மாதிரி இருக்குது ஊர்வசியம், அதெல்லாம் சொல்ல மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாங்க. ஆமாம். ஆக இந்த மகாலட்சுமின்றது அவன் மனசில் ஆள் மனசில் பதிந்து போன ஒரு விஷயம். இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். இந்தியாவிலேயே நீங்கள் ரொம்ப பெருமைப்படணும், இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே ஒரே ஒரு இடத்துல தான் ஸ்வர்ண மகாலட்சுமி இருக்காங்க. ஸ்வர்ணம்னா தங்கம். தங்கத்திலேயே கிட்டத்தட்ட அதாவது எவ்வளோ கிலோ தங்கம்னு எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு 25-27 கிலோக்கு மேலே தான் இருக்கும். எங்கே இருக்குன்னா வேலூர் தங்க கோயிலில் சக்தி அம்மா பிரதிஷ்டை பண்ணி அந்த மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய விசேஷம். அந்த கோயிலில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், நீங்களே போய் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் துளசி. அந்த துளசி தண்ணியில் நீங்களே உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணலாம். அது பண்ணுனா என்ன, இம்மீடியட் வர வேண்டிய பணம், நியாயமாக வர வேண்டிய அத்தனை பணங்களும், வியாபாரத்தில் செழிப்பு, இதெல்லாம் நடக்குது. சரி, அப்போது நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டார், வேலூர் போயிடுறேன், நம்ம வந்து இந்த மகாலட்சுமி பார்த்துட்றேன், எல்லாம் பண்ணிடுறேன், என்ன மந்திரத்தை சொல்கிறது அப்படின்னாரு. இதுதான் ரொம்ப நல்ல மந்திரம். இது பேர் தனதா லக்ஷ்மி மந்திரம். தனதா லக்ஷ்மி நம் மந்திரம். இந்த மந்திரத்தோட இது வந்து ரொம்ப சிம்பிள். ஓம் நமோ தனதாயே நமக இல்லை ஸ்வாகா. ஸ்வாகானா நீங்கள் ஏதாவது கொடுக்கும்போது சொல்கிறது, நமகான்னா நீங்கள் கொடுக்க ஏதாவது வந்து நமஸ்காரம் பண்ணும்போது சொல்லிக்கிறது, அவ்வளோதான். ஓம் நமோ தனதாயே ஸ்வாகா ஆர் நமக. இதை எண்டில் கொடுத்துருக்கோம். ஆக அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நாங்கள் எல்லோரும் வேலூருக்கு போக முடியாதே, என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் வேண்டாம். வீட்டில் ஒரு சின்ன மகாலட்சுமி சிலையை ஒன்று வாங்கி வச்சுட்டு, இல்லை ஒரு தாமரைப்பூ, மகாலட்சுமி பிடிச்ச தாமரைப்பூ வச்சுட்டு, ஒரு பசு நெய்யில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு, இந்த குங்குமத்தில் அந்த விளக்குக்கு அர்ச்சனை பண்ணாலே போதும், அங்கே மகாலட்சுமி பிரதிஷ்டை ஆகிடுவான்னு ஒரு குறிப்பு இருக்குது. ஆக இது வீட்லேயும் செய்யலாம், வாய்ப்பு இருந்தால் அங்கேயும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி, இந்த பொருள் நம்மளுக்கு நிறைய வந்து சேர, பொருள் என்றால் பணம், வசதிகள் நியாயமான முறையில் வந்து சேர்றதுக்கு சொன்ன தனதா லட்சுமி மந்திரத்தை பதிவை, இந்த பதிவை உங்களுக்கு அர்ப்பணித்து இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.